Tamil Nadu BJP தலைவர் annamalai நேற்றைக்கு தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டி தொகுதிக்கு உட்பட்ட பி பள்ளிப்பட்டியில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தில் உள்ள சிலைக்கு மாலை அணிவிக்க போன இடத்தில் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. annamalai அந்த மாதா கோயில் வாசலில் காலடி எடுத்து வைக்கும் பொழுதே அவரை வழிமறித்த இளைஞர்கள் சரமாரியாக அவரை நோக்கி கேள்விகளை முன்னெழுப்பி இருக்கிறார்கள். உண்மையில் annamalai சென்றபோது என்ன நடந்தது, அந்த தொகுதியின் பெயரே என்னவென்று தெரியாமல் annamalai போய் வந்ததாக தகவல் பரப்பி இருக்கிறாரே, என்ன நடந்தது என்பது பற்றித்தான் இன்றைய கோடாங்கி. தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட பி பள்ளிப்பட்டியில் உள்ள லூர்து அன்னை மேரி ஆலயம், அந்த ஆலயத்தில் தான் annamalai நேற்று வழிபாடு நடத்த போனதாக தகவல் சொல்கிறார். அப்படி வழிபாடு நடத்த போன இடத்தில் Annamalai-ஐ இளைஞர்கள் சுற்று போட்டு வளைத்திருக்கிறார்கள். இரண்டு இளைஞர்கள் Annamalai-க்கு முன்னால் கம்பீரமாக தோன்றி annamalai அவர்கள் இந்த ஆலயத்திற்குள் நுழைய அனுமதிக்க முடியாது என்று மறுக்கிறார்கள். அதற்கு annamalai வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பொதுவாக தலைவர்கள் ஒரு இடத்திற்கு பார்வையிட செல்லும் பொழுது அங்கு அவர்களை யாராவது இடைமறித்தால் அவர்களிடம் எவ்வளவு இணக்கமாக பேசி அவர்களை தங்கள் பக்கத்திற்கு வென்றெடுக்க முடியும் என்பதுதான் தலைவர்களுடைய நோக்கமாக இருக்கும். ஆனால் Annamalai-ஐ பொறுத்த அளவில் எதிர்கேள்வி யார் கேட்டாலும் அவர்கள் எதிரிகள் என்கின்ற அடிப்படையில் அந்த இரண்டு இளைஞர்களையும் நோக்கி annamalai திடீரென்று தனது பழைய போலீஸ் ஞாபகம் வந்தவராக விசாரணை நடத்த தொடங்கிவிட்டார். இந்த தேவாலயம் உங்களுக்கு சொந்தமானதா, இது உங்க பேர்ல பட்டா போட்டிருக்கா என்று பல்வேறு கேள்விகளை மிகவும் காத்திரமாக கேட்டார். ஆனால் அந்த இளைஞர்கள் கேட்ட எந்த கேள்விக்கும் Annamalai-யால் பதில் சொல்ல முடியவில்லை. வெளியே போ, வெளியே போ, BJP-யை வெளியே போ என்று அந்த இடத்தில் இருந்த கூட்டம் முழக்கமிட்டுக் கொண்டிருந்ததை பதிவு செய்திருக்கிறார்கள் பல்வேறு ஊடகத்தைச் சேர்ந்தவர்களும். அந்த இரண்டு இளைஞர்களும் Annamalai-யிடம் எழுப்பிய கேள்விகள் தான் இந்தியா முழுவதும் மோடியை நோக்கியும் அமித்ஷாவை நோக்கியும் BJP காரர்களை நோக்கியும் எழுப்பிக் கொண்டே இருக்கக்கூடிய கேள்வி. நாடாளுமன்றத்தில் BJP காரர்களிடம் மணிப்பூரில் நடந்தது பற்றி கேள்வி எழுப்பினால் அவர்களை அவையை விட்டு வெளியேற்றுவது, டிஸ்மிஸ் செய்வது, சட்ட நடவடிக்கை எடுப்பது என்று மிரட்டி கொண்டிருக்கும் வேலைக்கு மத்தியில் அந்த மணிப்பூர் விவகாரத்தை பற்றி கவன ஈர்ப்பு தீர்மானத்தை பல பேர் கொடுத்தும் அதனை கண்டுகொள்ளாமல் ஒன்றிய அரசு புறக்கணித்துக் கொண்டே வந்த நிலையில் அங்கிருந்து காணொலி ஒன்று வைரலானது. இரண்டு பெண்கள் அங்கு நிர்வாணமாக்கப்பட்டு இழுத்து வரப்பட்ட காணொலி வைரலான பிறகு நாடாளுமன்றத்தில் மோடியின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அப்போதுதான் மோடி முதல் முறையாக நாடாளுமன்றத்துக்கு வெளியே வாய் திறந்தார். ஆனால் மணிப்பூரில் பிரச்சனை உச்சகட்ட பதற்றத்தில் இருந்த பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கர்நாடக மாநில தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அமித்ஷா அவர்கள் அதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டிருந்தார். இரண்டு பேரும் அங்கு இருக்கக்கூடிய கர்நாடக தொகுதிகளில் சுற்றி சுற்றி பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த ஊரை சேர்ந்த பேச்சாளர் போன இடங்களை விட இவர்கள் போன இடம் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு களத்தில் இறங்கி வேலை பார்த்தார்கள் மோடியும் அமித்ஷாவும். ஆனால் மணிப்பூரை பற்றி வாய் திறக்கவே இல்லை. மணிப்பூரில் நடந்த பிரச்சனை குறித்து உள்துறை அமைச்சர் பதிலளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்த போதும் கூட அவர் மறுத்தார், பதில் சொல்வதை தவிர்த்தார். மணிப்பூருக்கு நேரடியாக போகவே இல்லை என்று அவர்கள் மீது அப்போது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அதனை நிரூபிக்கும் வகையில் மணிப்பூர் பக்கம் வந்தேன்னா பாத்துக்க என்கின்ற ரீதியில் தான் மோடியும் அமித்ஷாவும் கர்நாடகாவில் தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். பிரச்சனை அங்கு இன்னமும் தீர்ந்தபாடில்லை. நூற்றுக்கணக்கான தேவாலயங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. அங்கிருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தும் பொழுதும் கூட உள்ளே நுழைந்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அளவிற்கு அங்கு சிறுபான்மையினருக்கு எதிரான கலவரங்கள் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. அதே சம்பவத்தை முன்வைத்துத்தான் இப்போது தமிழ்நாட்டில் அண்ணாமலையிடமும் அந்த இளைஞர்கள் கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். மணிப்பூர் பற்றி எரிந்ததே, அப்போது எங்கே போனீர்கள்? அங்கே இருந்த தேவாலயங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டனவே, கிறிஸ்தவர்கள் குறிவைத்து கொல்லப்பட்டிருக்கிறார்களே, இதுக்கெல்லாம் நீதி கேட்காத நீங்கள் இப்போது தேவாலயத்திற்கு வந்து அன்னை மாதாவிற்கு வழிபாடு செய்கிறேன் என்று நாடகமாடாதீர்கள் என்று மிகுந்த கண்ணியமான முறையில் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். அண்ணாமலையை நோக்கி எந்த தரக்குறைவான வார்த்தைகளையும் அவர்கள் பேசவில்லை. எந்த விதமான கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தையும் அவர்கள் நடத்தவில்லை. கண்ட கண்ட பொருட்களை எடுத்து அவர் மீது வீசவும் இல்லை. ஆனால் BJP காரர்கள் இப்படியான போராட்டத்தில் தமிழ்நாட்டில் அவ்வப்போது ஈடுபடுவதை கண்கூடாக நாம் ஊடகங்களில் பார்த்திருக்கிறோம். ஆனாலும் கூட அண்ணாமலைக்கு மரியாதை கொடுத்து அவரை நிறுத்தி கேள்வி கேட்டார்கள் அந்த இளைஞர்கள். அந்த கேள்விதான் அண்ணாமலையை சூடேற்றிவிட்டது. இந்த தேவாலயம் உனக்கு சொந்தமா? நீ என்ன பட்டா போட்டு வச்சிருக்கியா? இந்த மாதிரி திமுக காரநாட்டம் பேசக்கூடாது தம்பி என்று அந்த இளைஞர்களை நோக்கி கடுமையான விமர்சனங்களை அண்ணாமலை அந்த களத்திலேயே நின்று முன்வைத்தார். உண்மையில் கிறிஸ்தவ மக்கள் மீது நம்பிக்கை உள்ளவராகவும் அவர்களுடைய நம்பிக்கையை மதிப்பவராகவும் அவர்களோடு இணக்கமாக வாழ வேண்டும் என்பதை விரும்புபவராகவும் அண்ணாமலை இருந்திருந்தால் அந்த இளைஞர்களை எதுவும் பிரச்சனை இல்லப்பா, எல்லாத்தையும் பொறுமையா பேசி தீர்த்துக்கலாம், நம்ம உள்ள போய் சேர்ந்து வழிபடுவோம், உட்கார்ந்து பேசுவோம், என்ன பிரச்சனையோ சொல்லுங்க, நான் வந்து மேலிடத்துக்கு தகவல் சொல்றேன் என்று ரொம்ப நாகரிகமாகவே அண்ணாமலை அந்த இடத்தில் அந்த இளைஞர்களை கையாண்டிருக்கலாம். அது மக்கள் மனங்களை வெல்வதாகவும் இருந்திருக்கும். ஆனால் அண்ணாமலைக்கு எந்த காலத்திலும் அந்த பொறுமை கைகூடாது என்று BJP காரர்களே சொல்கிறார்கள்.
காரணம், annamalai மட்டுமல்ல, BJPயின் DNAவே அதுதான். அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்றால் ஒவ்வாது, இஸ்லாமியர்கள் என்றால் ஒவ்வாது. அந்த ஒவ்வாமையின் வெளிப்பாடுதான் அவர்களுடைய முக பாவனையிலும் அவர்களுடைய பேச்சுக்களிலும் அவர்களுடைய நடவடிக்கைகளிலும் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று தெளிவாக கூறுகிறார்கள். காரணம், இந்தியா முழுவதும் ஒரே நாடு ஒரே மதம் என்று RSS பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய பிள்ளை அமைப்பாகிய BJP அதனை அரசியல் ரீதியாக எப்படியாவது சட்டமாக்கிவிட வேண்டும் என்று துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் நிலையில் அவர்கள் கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு செல்லுவது என்பது அந்த மக்களை ஏமாற்றுவதற்காகத்தான், நாளை அந்த கிறிஸ்தவ மக்களை பலிபீடத்தில் ஏற்றுவதற்காகத்தான் இப்போது அந்த கிறிஸ்தவ மக்களுக்கு சால்வை போர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை அந்த கிறிஸ்தவர்களும் சரி சிறுபான்மையினரும் சரி தெளிவாக புரிந்து கொண்டிருப்பதால் தான் தமிழ்நாட்டில் BJP ஒவ்வொரு முறையும் ஓட ஓட விரட்டப்படுகிறது. சிறுபான்மையினர் ஆதரவு என்கின்ற வார்த்தையை BJP பேசினாலே கடுமையான எதிர்வினைகள் ஆற்றப்படுகின்றன. இதை annamalai புரிந்து கொண்டவராக இருந்திருந்தால் அந்த தேவாலயத்தின் வாசலில் அவர் பொறுமையாக பேசியிருப்பார். ஆனால் அவரை புரிந்து கொள்வதற்கு எந்த விதமான முயற்சியும் செய்யக்கூடியவரும் கிடையாது, அவர் நல்ல தலைவரும் கிடையாது. அதனால் தான் அந்த இளைஞர்களை நோக்கி கடுமையான வார்த்தைகளால் பேசியிருக்கிறார். மேலும் அந்த இளைஞர் திமுக காரர் என்று ஒரு பக்கம் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இளைஞர் எந்த கட்சியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவரோடு அந்த இடத்தில் பொறுமையாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதுதான் மக்கள் முன்வைக்கும் கோரிக்கை. காரணம், திமுக காரர் ஒருவர் வருகிறார், அவரிடம் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் கேள்வியை முன்வைக்கிறார் என்றால் அவர் அதிமுக காரர் என்று தெரிந்தாலும் கூட அவர் பொறுமையாக பதில் சொல்லி இருக்க வேண்டும். அப்படி சொல்லாத பட்சத்தில் அவர் மீதும் சமூக வலைதளம் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருந்தது. அதே போலத்தான் annamalai திமுக காரர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டாலும் ஒரு BJPயின் தலைவராக நடைபயணம் என்கின்ற பெயரில் அவர் சௌகரியத்திற்கு தேவாலயத்திற்கும் மத ஆலயங்களுக்கும் வழிபாடு நடத்த போய் வருவார், வேடிக்கை பார்க்க வேண்டுமா என்று எதிர்கட்சிக்காரர்கள் கேள்வி கேட்டால் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் Annamalaiக்கு இருக்கிறது. ஆனால் அது எதையும் அவர் உணர்ந்து கொண்டவராக நடந்து கொள்ளவில்லை என்பதை நேற்றைய நிகழ்வு வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கிறது என்று சுட்டி காட்டுகிறார்கள். மேலும் annamalai அந்த தேவாலயத்திற்கு உள்ளே நுழைந்து வெளியே வரும் பொழுது வெளியே போ, வெளியே போ, BJPயை வெளியே போ என்று அந்த மக்கள் திரள் வெளிப்படுத்திய கோஷங்களும் கூட பதிவாகி இருக்கின்றன. மேலும் annamalai இது குறித்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு போடும் பொழுது, இன்றைய தினம் தருமபுரி மாவட்டம் அரூர் சட்டமன்ற தொகுதி பி பள்ளிப்பட்டியில் அமைந்துள்ள தூய லூர்தன்னை திருத்தலத்தில் இறை வழிபாடு செய்ய வாய்ப்பு கிடைத்ததில் மகிழ்ச்சி என்று பேசியிருக்கிறார். ஆனால் உண்மையில் அவர் போய் வந்த பி பள்ளிப்பட்டி பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட பகுதி. ஆனால் annamalai அதனை அரூர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எந்த சட்டமன்ற தொகுதி என்று தெரியாமல் தான் நீங்கள் நடைபயணம் செய்கிறீர்களா? இந்த லட்சணத்தில் நடைபயணம் செய்தால் அந்த நடைபயணம் விளங்குமா என்கின்ற கேள்வியை தான் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். என்ன நடக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம்.